எத்தனை ஏக்கர் வரும் இது வயல்?
இது இது பரப்பு கணக்கு 7 பரப்பு.
7 பரப்பு கூட. எப்படி இந்த வட்டுக்கோட்டை நிலம் எப்படி விவசாயத்துக்கு, நெல்லுக்கு?
விவசாயத்தை
இப்போ என்ன இன நெல் போட்டுருக்கீங்க?
இது சிவப்பு நெல்.
சிவப்பு நெல்.
ஆட்டக்காரி ஐயா?
இல்லை இல்லை, ஊர் நெல், சிவப்பு நெல்.
ஆ ரைட்.
வட்டுக்கோட்டை அரசடி.
அரசடின்னு சொல்கிற இடம். இங்கே என்ன என்ன விவசாயம் தானே?
விவசாயம்.
விவசாயம் தான் கூட. எல்லாம் இங்கே இதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆக்கள் எல்லாம் கொஞ்சம் அந்த மேலே கட்டையம் போட்டு மிதக்க விட்டால் கலர் அடிக்காது.
குதிங்க அண்ணே. ஹலோ காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அராலியில் நிற்கிறோம். அராலி பாலத்துக்கு மேலே நான் நிற்கிறேன். ஸோ மழையும் வரப்போது அராலியில் என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கிறதா நாங்கள் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சு கொள்ள போகிறோம். நீங்கள் இப்போ Jaffna view சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ நான் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ என்ன நாங்கள் பாலத்துக்கு ஆள் இறங்கி இஞ்சால தண்ணி வைக்கிற இடத்துக்கு போகிறோம். பாருங்கள், ஒரு அண்ணன் ஒரு ஆள் தூண்டல் போடுறார். பாருங்க, அது ஒரு கோவில் ஒன்று தெரியுதா ஆலைக்கு நடுவில்? இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு புடையன் பாம்பு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? மழை பெய்யுதுன்னு சொல்லி அராலியில் ஒரு கடையில் ஒதுங்கின்றாங்களோ. மழை விட்டுட்டு இப்போ மறுபடியும் எங்களோட பயணத்தை தொடர போகிறோம். இதுதான் அந்த டெக்குக்கு போகிற பாதை பார்த்தீங்களா? இது ஒரு பஸ் கோட்டை ஒன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மாடலாக மேய்ஞ்சு நிற்கிது. இங்கே அராலி தாண்டி வர இங்கே வட்டுக்கோட்டை சந்தைக்கு நாங்கள் வந்துட்டோம். இப்போ நான் கைகாட்டுற இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்ட இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐயா ஒரு வீச்சு வலை போட போகிறார். அவர் வந்து மீன்களை வந்து எடுக்க போகிறார். பார்த்தீங்களா, ஒரு ஐயா நிற்கிறார். மீன் ஒன்று மாட்டுப்படையிலன்னு சொல்லி நினைக்கிறேன். அவர் இழுக்கிறார், வலையை இழுக்கிறார். பார்த்தீங்களா? அதில் பாருங்க, அந்த ஐயா வலையை வீச போகிறார் எப்படி என்று. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு புடையன் பாம்பு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அராலி பாலத்துக்கிட்ட நிற்கிறோம். பார்த்தீங்களா, அந்த பாலம் வந்து அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே மழையை வரப்போதும் இங்கே வந்து மீன் பிடியில் ஈடுபடின மக்கள் தான். இந்த அராலி பாலம் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸாக்கள் நிற்கணும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மதவி இருக்குது பாருங்க, அதில் மீன் பிடிக்கணும் மக்கள். ஹலோ காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அராலியில் நிற்கிறோம். அராலி பாலத்துக்கு மேலே நான் நிற்கிறேன். ஸோ மழையும் வரப்போது அராலியில் என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கிறதா நாங்கள் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சு கொள்ள போகிறோம். நீங்கள் இப்போ Jaffna view சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ நான் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நாங்கள் வந்து அந்த பாலத்துக்கு இப்போ அராலி பாலத்துக்குள்ளு பார்த்தோம் மதவு இருக்கும். அந்த மதவுக்கு தான் நடந்து போய்க்கு நிற்கிறோம். அதில் வந்து மீன் பிடியில் ஈடுபடி நம்ம மீனவர்கள். ஸோ நாங்கள் அதை போய் பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. சரியா? மீன் பிடிச்சி பட்டுட்டு கிளறு ஊற்றினா கிடக்கும்.
கொஞ்சம் அந்த மேலே கட்டையம் போட்டு மிதக்க விட்டால் கலர் அடிக்காது.
குதிங்க அண்ணே.
எவ்வளோ தண்ணி இடுப்பளவு தண்ணி நிற்குமா?
என்ன அடி வேலை என்ன அந்த மேலே மிதப்பு காட்டி
ஆனால் முதல்ல ஆகல குளிக்கிற வேலை இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தூண்டில் போடுறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இங்கே எப்படி தான் தூண்டில் மீன்லாம் பிடிப்பாங்க. ஸோ கரவலை மற்றது வந்து வீச்சு வலையிலெல்லாம் சேர்த்து தான் மீன் பிடிக்கிறவ. ஸோ இந்த இடத்த பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்குது. அதே நேரத்தில் மழையும் வரப்போகுது. மறக்காமல் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், Jaffna view சேனலை வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. பாருங்க, தூரத்தில் மழை வந்து இருக்கு. அதனால நாங்கள் பாதுகாப்பான இடத்தை தேடி ஓட போகிறோம். வாங்க போகலாம். இப்போ என்ன நாங்கள் பாலத்துக்கு ஆள் இறங்கி இஞ்சால தண்ணி வைக்கிற இடத்துக்கு போகிறோம். பாருங்கள், ஒரு அண்ணன் ஒரு ஆள் தூண்டல் போடுறார்.
எத்தனை மீன் பிடிபடுதுன்றதை வந்து உங்களுக்கு காட்ட போகிறோம் பாருங்க.
பாருங்க, ஒரு அண்ணா விலை போட்டிருக்கேன்.
இதெல்லாம் வந்து சேஃப்டி இல்லாத இடத்துல நாங்கள் வந்து எடுக்கிறோம். இப்படியான இடங்களுக்கு மழை நேரம் வந்து பாதுகாப்பாக இருக்கணும்.
இது வந்து சேஃப்டி இல்லை, வேலை அங்கே பாருங்க. ஒரு ஆள் பூரா சொல்லியும் கேட்காம
நாங்கள் தண்ணிக்குள்ள இறங்கலாம்னு நினைக்கிறேன்.
காடுகள்
வாங்க இறங்கி பார்ப்போம்.
இறங்க போறீங்களோ?
ஓ, இறங்க போகிறோம்.
பாருங்க.
இதுதான் பாலம். இந்த பைப்பை வந்து நல்ல தண்ணி குடிநீர் போகுது. இங்கே என்ன சொன்னால் காரணம் இருக்குது.
போக்குவரத்து.
இப்படியே நாங்கள் அந்த அராலி பாலத்தெல்லாம் தாண்டி இங்கே வந்தோம்னு சொன்னால் நிறைய விவசாயம் பண்ணுற இடங்கள், நிறைய கோயில் எல்லாம் இருக்குது. இங்கே வந்து அராலி பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இதையெல்லாம் பார்த்து கொண்டு நாங்கள் அப்படியே போவோம். இது சொல்லலை, இது வந்து இல்லை, இது ஒரு மயானம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி கிறிஸ்தவர்களோட தான் இருக்கும். கிறிஸ்தவர்களோட தான் கூட இருக்கலாம். இப்போ அராலின்றது வந்து என்னோட கிராமம் தான். அது வந்து சுள்ளுவர டிஸ்ட்ரிக்ட்லாம் அடங்கும். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும், விவசாயத்துக்கு பேர் போன இடம். அதே நேரத்தில் அநேகமான கோயில்கள் வந்து இங்கால இருக்குது. அது கோயில் ஒன்று தெரியுதா ஆலைக்கு நடுவில்? இதில் பார்த்தீங்கன்னா ஆடெல்லாம் குளிரில் நிற்கிது. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. வெள்ளை வேன் போகுது. இந்த வெள்ளை வேனை பார்த்தா சின்ன பயம் எங்களுக்கு. ஆக்களை கடத்திக்கிட்டு போய் கண்ணுகளை நோண்டி போடுவாங்கன்ற பயம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சேச்சுன்னு வரும். 1906ஆம் ஆண்டு இந்த சேச்சை கட்டியிருக்கிறேன். இப்போ வரைக்கும் இது வரைக்கும் பழமையான சேச்சு இது. மழையும் வந்து வர வலிக்கிட்டு அதை நாங்கள் திருப்பி ஒதுங்க போகிறோம். மழை பெய்யுதுன்னு சொல்லி அராலியில் ஒரு கடையில் ஒதுங்கி நின்றாங்க. மழை விட்டுட்டு இப்போ மறுபடியும் எங்களோட பயணத்தை தொடர போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இப்போ மழை முடிஞ்சதை பிறகு திருப்பி நாங்கள் பயணத்தை வந்து தொடர்ந்து கொண்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா லைட்டாக மழை தூரிக்கொண்டா இருக்குது. ஜப்னா டிலக்ஸ் வந்து பைக் ஓடிக்கிட்டு இருக்கிறார். பாருங்க ரோடெல்லாம் இப்படி இதாக இருக்குன்னு சொல்லி. இந்த ரோட்டு மழை நேரங்களில் வழுக்கும், வாகனங்களை வந்து மெதுவாக பார்த்து ஓடுறது நல்லா. இந்த அராலி தாண்டி வர இங்கே வட்டுக்கோட்டை சந்திக்கு நாங்கள் வந்துட்டோம். பாருங்க வட்டுக்கோட்டை எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. வட்டுக்கோட்டை, அராலி, மற்றது வந்து சுழிபுரம், அந்த மாதிரி கிரகங்கள் எல்லாம் வந்து கிட்ட கிட்ட தான் எங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வட்டுக்கோட்டைக்கு வந்து அதாவது நம்மளோட ஏரியா பற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை நேரத்தில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். கேரளா என்ன கேரளா, நீங்கள் சுழிபுரம் வாங்க, சுழிபுரம் வந்து பாருங்கள். எங்களோட இயற்கையான இடத்தை பார்த்துட்டு நீங்கள் கேரளா எங்க கூமாப்பட்டி வாங்கன்றதெல்லாம் வார்த்தைகளை சொல்லாமல் இங்கே வந்துலாம் பாருங்க எப்படி அழகான இடங்கள் இருக்குண்டு.
வீட்டுக்குள்ள இருந்தே குளிக்கலாம் தெரியுமே.
சூரத்தில் நிறைய கோயில் எல்லாம் தெரியுதா, பார்க்க அழகா இருக்கு.
அந்த பத்திராளி
இப்போ நான் கைகாட்டுற இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்ட டெக்குன்னு சொன்னால் தொழில் பழகிற இடங்கள், அது டெக்குன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா, அதில் இருக்குது. பார்க்க வந்து அழகான இடத்துல கட்டிருக்கிறேன். ஆனால் இயங்குதான் அந்த கேட்டால் இல்லை. டீச்சர்ஸாக்கெல்லாம் வந்து போயினேன் மேம். ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களான்னு கேட்டால் அதுதான் இல்லை, ஆளே இல்லை. எதுக்கு பேர். இதுதான் அந்த டெக்குக்கு போகிற பாதை. பார்த்தீங்களா, இந்த ஒரு பஸ் கோட்டை ஒன்று இருக்குது. அந்த இடத்துல தாண்டி வந்தால் இங்கே ஒரு குளம் ஒன்று இருக்குது பாருங்க, அழகான குளம், சூப்பர் ஏரியா. இங்கே பார்த்தீங்கன்னா மாடலாக மேய்ஞ்சு நிற்கிது.
வியூவோட இருக்குன்னு பாருங்க.
இப்படி நீங்கள்லாம் நீங்கள் வாழ்க்கையில பார்த்துருக்க மாட்டீங்களேங்க, படங்களில் பார்த்துருப்பீர்கள். ஆனால் ஒரு விழாக்குள்ள பார்க்குறேன்னு சொன்னால் உங்களுக்கு முதல் தடவையாக இருக்கும் இது.
தொடருவோம்.
இங்கெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் Jaffna காலேஜ் கிரவுண்ட் இருக்குது, பெரிய கிரவுண்ட். இங்கே தான் முக்கியமான கிரிக்கெட் மேட்ச் எல்லாம் நடக்கிறது. அந்த ஸ்டேடியம் தான் இது, வட்டுக்கோட்டை பகுதியில் இருக்குது. இப்போ மழைன்றதால ஒருத்தரும் விளையாட மாட்டேன். ஓ
இந்த வெள்ளத்துல ஃபுட்பால் விளையாட அப்படி இருக்கு தெரியுமே.
சூப்பராக இருக்கும். நாங்களாம் விளையாடுற நாங்கள்லாம் இப்போ பொடியங்கள் எல்லாம் வேற கல்யாணம் பண்ணி போனதால ஒருத்தரும் விளையாடுறீங்களா நாங்கள்.
இங்கால police station மல்லை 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 போலீஸ் ஸ்டேஷன் மல்லை.
ஓ போலீஸ் ஸ்டேஷன் பார்த்தீங்க, அதில் வட்டுக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. இங்கே வந்து ஹாப்பி ஹோம் சாப்பாடு கடை இருக்குது, புதுசாக கட்டியிருந்தவன். இங்கே பாருங்க போட் போட்டிருக்கு.
பார்த்துருந்து
பரவாயில்லைக்கு 3 தசம் 5, சித்தங்கனிக்கு 3.2, புன்னாலைக்கு 3.5.
அப்படியே நேரம் போனா முன்னால வருது.
இது நேராக போனால் வட்டுக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷன் போகலாம். இதில் வந்து Jaffna காலேஜ் இருக்குது, பிரபலமான பள்ளிக்கூடம் இது. இதில் வந்து போலீஸ் ஸ்டேஷன் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இதுதான் வட்டுக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷன். வீடியோ எடுக்க பிடிச்சும் போடுவாங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் Jaffna காலேஜ் பின்பக்கம் பாருங்க எப்படி பெருசாக இருக்குண்டு.
இது பின்பக்கம் இல்லை, இது ஹோட்டல்.
ஹாஸ்டலா
நாங்கள்
ஹாஸ்டல் இது Jaffna காலேஜ் போகிற பாதை. இது வந்து ஹாஸ்டல். அந்த Jaffna காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் தங்கி இருக்கிற இடம் தான் இது. இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நேர பாதை தான், ரெண்டு சைடும் காணி இருக்கும். ஸோ கடையோ எதுவுமே இருக்காது, கொஞ்சம் தூரம் காடு. இப்போ மழை பெஞ்சோன்னு இருந்தது, அதனால் நாங்கள் ஒதுங்கி நின்றுறாங்க. இப்போ மழை விட்டுட்டு திருப்பி தொடர்றோம். மழை தான் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது எங்களை. பார்த்து கீத்து ஏதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிருள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். கோட்டையிலிருந்து இங்கால வந்தோம்னு சொன்னால் இங்கால ஒரு மடம் ஒன்று இருக்குது. இந்த மடத்துக்கு பேர் வந்து அரசடி மடம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். ஓய்வு மடம் இது.
கிடக்குது என்ன?
ஆ.
ஓடுகள் ஒன்றும் இல்லாமல் அப்படியே கொங்கிரீட் போட்டிருக்காங்க என்ன? ஓட்டுக்கு மேலே போட்டிருக்க என்ன?
ஓட்டுக்கு மேலே ஓட்ட கூடாது.
ஆ ஆ இது என்னத்துக்காண்டி இருந்தது ஆரம்ப காலத்தில்?
அந்த களைப்பாரி தாங்க வாங்குறதுக்கு தான்.
ஆ பஸ் கோல்டன் இல்லை என்ன?
பஸ் கடை.
ஆ களைப்பாறையே இருக்கிறது. ஓகே, நீங்கள் இப்போ எங்கே போகிறீங்க?
நான் இப்போ மாடாக போகிறேன்.
மாடாவுக்கா?
மழை நேரத்துக்கு எப்படி என்ன மாடு வளர்ப்போம் போகுது?
ஆ.
மழை நேரங்கள் எப்படி மாடு வளர்ப்போம்?
மழை நேரம் கஷ்டம்தான் மாடாக.
கொட்டில எல்லாம் அதுக்கு போட்டு வச்சுக்கிறீங்களா?
ஆ, போட்டுட்டு
அண்ணா வண்டியில் ரேஸ் எல்லாம் ஓடுறீங்களே கண்டா.
ஆ.
ம். இப்போ நிற்கிறதா சவாரி மாடு?
ஆ, நிற்கிது.
நிற்கிறதா மாடு? எத்தனை மாடு நிற்கிது?
இப்போ ரெண்டு ஜோடி நிற்கிது.
ரெண்டு சவாரி மாடு.
இப்போ அண்ணன் பேர் என்ன?
ரெண்டு பேர் சின்ன தம்பி.
இஞ்சான இருக்கிறீங்க?
ஆ.
எனக்கு காணல நீங்கள் சவாரியோடைய கடைசியா வரலையா? கணவர் வந்து நோட் பண்ணிக்க மாட்டீங்க.
வட்டுக்கோட்டை அரசடி.
அரசடி என்ன சொல்கிற இடம் வந்து இங்கே என்ன விசேஷமா?
ஆ.
என்ன விவசாயம் தானே?
விவசாயம்.
விவசாயம் தான் கூட எல்லாம் இங்கே இதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆட்கள் எல்லாம் வேலையில் வச்சிருக்கணும்.
ஆ.
உங்கள் வயலில்
ஆ. ஆ, அதுவும் நம்ம சொந்தக்காரர் இல்லை.
சொந்தக்கார வயலில் எல்லாம் என்ன? ம், சரி அண்ணா.
நன்றி அண்ணா.
ஓகே.
அந்த அண்ணா வந்து தன்னோட அனுபவங்களை வந்து சொல்லியிருந்தார். இந்த இடத்துக்கு எப்படி பேர் வந்தது, இந்த மடம் எல்லாம் வந்து எப்படி உருவானதெல்லாம் சொல்லியிருந்தவர். அந்த மடத்துக்கு பக்கத்தில் ஒரு கேணி ஒன்று இருக்குது. இந்த கேணியை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும்னு சொல்லி. ஸோ பாவனையில் இல்லாத மாதிரி இருக்குது, இருந்தாலும் பார்க்க நல்லா இருக்குது. பார்த்தீங்களா? ஸோ இது ஒரு வேளை இங்கே வாரவங்க வந்து குளிக்கிறதுக்காகவோ இல்லைன்னு சொன்னால் மாடுகள் தண்ணி குடிக்கிறதுக்காக பயன்படுத்திருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ மாடு குடிக்கிறதுக்காக உங்களை கட்டின மாதிரி தெரியல. சொன்னால் மாடுகள் இறங்குறதுக்கோ மனிதர் இறங்கவோ இது பயன்படுற மாதிரி தெரியலை. ஸோ விவசாயத்துக்காக இந்த இடத்த தண்ணி பாய்ச்சறதுக்காக தண்ணியை தேக்கி வைக்கக்கூடிய இடமா கூடி வச்சிருந்துருக்கலாம்.
அதோட முக்கியமாக வந்து வந்து
ஸோ பாருங்கள் தண்ணி எவ்வளோ நிற்கிறேன். இங்கே நாங்கள் மடத்தெல்லாம் தாண்டி வந்துட்டோம். மழை வந்து விட்டுட்டு இங்கெல்லாம் பாருங்கள் நல்ல மாடு நிற்கிது, நாட்டு மாடு. பார்த்தீங்களா, புல்லு மேய்ஞ்சு நிற்கிது. இப்படியே நாங்கள் இங்கெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் அழகான வாய்க்காலில் தண்ணி போய் கொண்டு நிற்கிது. பார்க்கவே வடிவாக இருக்குது. அதுக்காக இறங்கி தான் நாங்கள் போகிறோம். தண்ணி இழுக்கு தெரியாதானே. டே அழகான பசுமையான காட்சி. அதில் ஒரு ஐயா நிற்கிறார். நாங்கள் அந்த ஐயாட்ட கதை கொடுப்போம். பாருங்கள் எப்படி அழகான மாடுன்னு சொல்லி இந்த மாடு. இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருப்போம் காணியெல்லாம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய அராலி என்ற பகுதியில் நிற்கிறோம். இந்த இடத்துல நான் இருக்கிறேன். மற்ற சொல்லப்போனால் எந்த சேனல்லேயே நிறைய வீடியோஸ் இருக்குது, அதையும் மறக்காமல் பார்த்துக்கொள்ளுங்க. Jaffna view channel இப்போ பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ நான் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஐயா என்ன செய்கிறீங்க? புல்லு பிடுங்குறீங்களா? வேணே இந்த மாட்டுக்கோ
ம் ம்
மழை ஏன்னா சரியான
ம்
என்ன ஐயா மழையும் இப்படி பெய்யுது? ஐயா என்ன மாடை ரெண்டும் அது ரெண்டு உங்களோட மாடை ரெண்டும்
ஆ சரி சரி.
எங்கே இருக்கிறது விட நீங்கள் பக்கத்தில் என்ன மைண்ட் மழை காணுமா?
இங்கே தான் கிட்ட. ம். மழை என்ன பெய்து ஓரளவு காணும்.
காணும், உங்களை வயலே காணும்.
காணுமோ
அப்போ எப்படி ஊர்கள் இருக்குது மழைக்கு வெள்ளங்களும்?
வெள்ளங்கள்லாம்
இவ்வளோ
இப்போ என்ன இது மாட்டுக்கு கூட அதிகமாக இந்த ஊரில் ஆட்கள் மாடு வளர்ப்பு தான் போல.
மாட்டுக்கோ இந்த வாணி தானே என்ன.
உங்களோட காணிங்க?
ஓ
இவ்வளோ வயசானாலும் ஐயா தனியாக காணியை வந்து பார்க்குறார். அது பாராட்டுற விஷயம் தானே என்ன ஐயா?
எத்தனை ஏக்கர் வரும் இது வயல்?
இது இது பரப்பு கணக்கு ஏழு பரப்பு.
7 பரப்பு உங்களோட. எப்படி இந்த வட்டுக்கோட்டை நிலம் எப்படி விவசாயத்துக்கு நெல்லுக்கு?
விவசாயத்தினா ம்.
இப்போ என்ன இன நெல் போட்டுருக்கீங்க?
இது சிவப்பு நெல்.
சிவப்பு நெல்
ம்.
ஆட்டோக்காரின்றதோ ஐயா?
இல்லை இல்லை, ஊர் நெல், சிவப்பு நெல்.
ம் ஆ ரைட்டு.
நெல் போட்டுருக்கீங்க. அப்போ இந்த சப்போர்ட்டுக்கு வந்து இல்லையா மாடுகளுக்கு வெட்டுறது புல்லு உங்களுக்கு?
என்ன எங்கே மகன் ஒரு ஆள் எங்கே ஓடுவார்.
ஐயாவுக்கு எத்தனை வயசு?
எனக்கு 71.
71. ஐயாவுக்கு என்ன முடியலாம் கொட்டாமல் என்ன உலமே தான் இருக்கிறாருன்னு.
அப்போ 71 வயசுலேயும் கால்கள் ஓயல் என்ன?
ம்.
பாருங்க ஐயா வந்து புல்லு வெட்டி கொண்டு நிற்கிறாரு.
அவர்கிட்ட ஐயா இந்த காணியை பாருங்கள். எத்தனை வரப்பு ஐயா?
7 வரப்பு.
7 வரப்பு காணியை ஐயா விதைச்சுன்னு இருக்கிறார்.
இது என்ன புல் ஐயா?
மற்றது அதில் அடக்க 5 வரப்பு.
5 வரப்பா
இது என்ன புல் இதுக்கு பேர்?
எதுக்கு?
இதுக்கு
இது வந்து பெனமோரன் சொல்லுவார்.
பனைமோரன்
ம்.
பனைமரம் புல்லு.
மாட்டுக்கு நெல்லம்.
மாட்டுக்கோ
இது இப்போ கோடை காலங்களில் இதுக்கு வெட்டியில் தானே முளைக்காது.
கூட காலத்தில் இல்லை. ம்.
இதுக்குள்ள மழை பெஞ்சாதான் இந்த புல் வளம் பெறுமே.
ஆ.
என்ன அதில் தெரிகிற கோயிலுக்கு என்ன பேர் ஐயா?
ம். அதான் முதலிய கோயில்.
முதலிய கோயிலா?
ம்.
அது வரலாறு இருக்கா கோயிலுக்கு?
ஓ, எங்களோட கிராமத்தின் பேரே அதுதான் கோயில்.
சொல்லுங்க இருக்கா. எது என்ன பேர் சொன்னீங்க?
முதலிய கோயில் அடிக்காண்டா தானே லெட்டர் இதுகள் வரும்.
என்ன இப்போ அந்த பழங்காலத்து கதையில் எதுவும் இருக்குமே இந்த கோயிலுக்கு?
ஓ, அது புதுமை உள்ள கோயில். ம்.
அங்கே யார் வீட்டு இருக்கிறது? என்ன தெய்வம்?
என்ன அது முருகன் தேர் அவதாரம். ம் ம் ம்.
முதலியார்ன்றது முருகன் அவதாரம் என்ன? அது வயலுக்கான் இருக்கு என்ன?
மயிலுக்கியா அவர் காவல் தெய்வம் தானே.
எப்போ திருவிழா நடக்கிறது?
பங்குனி மாதம் வரும் திருவிழா.
பங்குனி மாதம்.
ம்.
சரி ஐயா, உங்களோட காய்ச்சலுக்கு நன்றி. இப்போ நீங்கள்
ஆ.
ஐயா நன்றி ஐயா.
மழைக்கு நினைக்கிறால் வருத்தம் பெறாதா?
எல்லாம் உண்டு தான்.
அதான் சரி, வேலைக்கு வெட்டி கொண்டு போங்க.
ம் ம் ம்.
என்ன? ம்.
சரி ஐயா போயிட்டு வரேண்ணே.
ஆ, நீங்களா வேணாம் சொல்லிவிடமா.
நாங்கள் சொல்லி வரோம். ஓ வரோம் ஐயா.
ம் ம். எந்த மகனும் இங்காந்து வேலை
இப்போ இதான் ஐயா சொன்ன புல்லு.
ஏஜி ஆஃபீஸில் காரணம்.
ஆ
ஆ காரணம் ஏஜி ஆஃபீஸா?
ஆ.
Okay okay.
அந்த ஐயாவோட கதைச்சு போட்டு மறுபடியும் எங்களோட பயணத்தை தொடர்றோம் நாங்கள். இந்த இடம் பார்க்க அழகாக இருக்குது, காற்று மடிக்குது. ஸோ மலையோட பார்க்க இந்த இடத்த பார்க்க கேரளா மாதிரி இல்லையா இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் ஆக ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே.